உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். ரெட்மி நோட் ஃபோர் மிகப்பெரிய வெற்றி அடைந்த ரெட்மி நோட் த்ரீக்கு அடுத்த ஜென்ரேஷன். இந்த ஃபோனில் வந்து xiaomiயோட ஒரே நோக்கம் ரெட்மி நோட் த்ரீயோட எல்லா விதத்திலையும் ரெட்மி நோட் ஃபோர் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதான். இந்த ஃபோன் வந்து இரண்டு, மூன்று மற்றும் நான்கு ஜிபி ரேம் வேரியன்ட்ல வருது. நான் வந்து இரண்டு ஜிபி ரேம் வேரியன்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரெட்மி நோட் த்ரீயோட குறைகளையும் நிறைகளாக்கி பட்ஜெட் செக்மெண்ட்ல ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறவங்களோட ஒரே சாய்ஸாக ரெட்மி நோட் ஃபோர் இருக்குமா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் techsatire தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். முதல்ல நம்ம ரெட்மி நோட் ஃபோரோட டிசைன்லேருந்து ஆரம்பிக்கலாம். இது வந்து முழுவதுமே ஒரு மெட்டல் பாடியாக தான் கொடுத்துருக்காங்க ரெட்மி நோட் த்ரீ மாதிரியே. பில்ட் குவாலிட்டி வந்து இதில் வந்து அற்புதமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இதோட இன் அண்ட் ஃபீலுமே சிறப்பாக இருக்குது. நம்ம ஃபோன் கையில் வச்சிருக்கப்பையும் நம்ம யூஸ் பண்ணுறப்பையும் மிக சிறப்பாக இருக்குது. மேலும் ஒரு படி போய் சொல்லணும் அப்படின்னா இதோட இன் அண்ட் ஃபீல் வந்து ரெட்மி நோட் த்ரீயோட சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து இந்த ஃபோனோட பிளேஸ்மெண்ட்ஸ் எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே வந்து three point five mm headphone jack, secondary noise cancellation microphone மற்றும் ஒரு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஐஆர் பிளாஸ்டர் வந்து இவங்க தொடர்ந்து கொடுத்துட்டு வரது வந்து ஒரு மிக நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். வலது பக்கம் வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டனும் வால்யூம் பட்டன்ஸும் இருக்கு. கீழே வந்து சிங்கிள் ஸ்பீக்கர், ஒரு மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் மற்றும் மைக்ரோஃபோன் இருக்கு. இடது பக்கம் வந்து ஒரு சிம் ட்ரே இருக்கு. இந்த சிம் ட்ரேல வந்து ஒரு மைக்ரோ சிம் மற்றும் ஒரு நானோ சிம், இல்லைனா ஒரு மைக்ரோ சிம் மற்றும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்கா thirteen mega pixel back camera, dual tone flash மற்றும் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட பின்புறம் மேலும் கீழே வந்து பிளாஸ்டிக்கால கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மெட்டல் ஃபோனுக்கு வந்து ஒரு மிக நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். சிக்னல்ஸ் வந்து ரிசீவ் பண்றதுக்கு முன்னாடி மேலே வந்து ஆம்பியன்ட் லைட் சென்சார் மற்றும் ப்ராக்சிமிட்டி சென்சார், அதை தொடர்ந்து இயர் பீஸ் மற்றும் five mega pixel front facing camera கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தோம் அப்படின்னாக்கா கெப்பாசிட்டி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அந்த கெப்பாசிட்டி பட்டன்ஸ் வந்து பேக்லிட். அடுத்து இந்த ஃபோனோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தோம்னா இதுல five point five inch I P S L C D ten eighty p full H D display கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த டிஸ்பிளேக்கு மேல வந்து two point five D glass கொடுத்துருக்காங்க. எப்பயும் போலயே கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன்லாம் கொடுக்கல xiaomi தரப்புல இருந்து. இந்த டிஸ்பிளேயோட கலர்ஸ் வந்து மிக துல்லியமா இருக்கு. மேலும் கான்ட்ராஸ்ட் லெவல்ஸ் வந்து ரெட்மி நோட் த்ரீயை விட சிறப்பா இருக்கு. இந்த டிஸ்பிளேயோட வியூயிங் ஆங்கிள்ஸுமே சிறப்பா இருக்கு. நம்ம எந்த கோணத்துல இருந்து பார்த்தாலுமே நம்மளால டிஸ்பிளே வந்து மிக துல்லியமா பார்க்க முடியுது. மேலும் இந்த போனோட சன்லைட் லெஜிபிலிட்டியும் மிக சிறப்பாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம நேரடி சூரிய வெளிச்சத்துலயுமே நம்மளால நம்ம போனை வந்து பார்க்க முடியுது, யூஸ் பண்ண முடியுது. அடுத்து இந்த போன்ல கொடுத்துருக்க சென்சார்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த போன்ல வந்து எல்லா சென்சார்ஸுமே இருக்கு, என்எஃப்சியை தவிர. என்எஃப்சி வந்து india ல யாரும் யூஸ் பண்றது இல்ல அப்படின்னு xiaomi நினைச்சிருக்காங்க. அடுத்து இதுல வந்து மேக்னோடோமீட்டர், காம்பஸ் மற்றும் ஜைரோஸ்கோப் சென்சாரும் இருக்கு. இதை யூஸ் பண்ணி நம்ம விஆர் வீடியோஸ் மற்றும் YouTube three sixty degree videos எது வேணாலும் பார்த்துக்கலாம். மற்றும் இதோட ஆட்டோ பிரைட்னஸ் லெவல்ஸ் வந்து மிக அதிகமா இல்ல அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். நான் வந்து Redmi Note three Redmi Note four auto பிரைட்னஸ்ல வச்சு நேரடி சூரிய வெளிச்சத்துல யூஸ் பண்றப்ப ரெட்மி நோட் ஃபோரோட டிஸ்பிளே வந்து எனக்கு வந்து ரெட்மி நோட் த்ரீயோட டிஸ்பிளேயோட கொஞ்சம் மங்கலா தான் தெரிஞ்சு. ஆனா நம்ம மேனுவலா அட்ஜஸ்ட் பண்றப்ப மிக சிறப்பான ஒரு பிரைட்னஸ் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மேலும் இதுல வந்து பேக்ல ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க ரெட்மி நோட் த்ரீ மாதிரியே. நான் வந்து என்னோட ரெட்மி நோட் த்ரீலயே எந்த லேகுமே பார்த்தது இல்லை, அதே மாதிரி தான் ரெட்மி நோட் ஃபோர்லயுமே. மேலும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நீங்க ஆப் லாக்கை வந்து அன்லாக் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது camera. நான் முன்பே பல வீடியோஸில் சொல்லியிருக்க மாதிரி ரெட்மி நோட் த்ரீயோட ஒரு மிக முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அது அதோட camera தான். ரெட்மி நோட் ஃபோரில் வந்து சிறப்பாக கொடுத்துருக்காங்களா camera அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இதில் வந்து எஃப் டூ பாயிண்ட் ஜீரோ அப்பச்சரோட thirteen mega pixel back camera கொடுத்துருக்காங்க. நேரடி சூரிய வெளிச்சம் மற்றும் நல்ல வெளிச்சங்கள்ல எடுக்கிறப்ப இந்த ஃபோன் மூலமா எடுக்கிற புகைப்படங்கள்ல வந்து அதிக அளவு விவரங்கள், கலர் அக்யூரசி மற்றும் ஷார்ப்னஸ் வந்து நல்லாவே இருக்கு. மற்றும் இதோட ஹெச்டிஆர் மோட் மூலமா எடுக்கிற போட்டோஸ்ல வந்து டைனாமிக் ரேஞ்ச் வந்து மிக துல்லியமா இருக்கு. ஆனால் ரெட்மி நோட் த்ரீ மாதிரியே மிக குறைவான வெளிச்சத்தில் எடுக்கிறப்ப ரெட்மி நோட் ஃபோரோட புகைப்படங்கள் வந்து பிக்சலேட்டடாக ஒரு மாதிரி பிளர்டாக தான் தெரியுது நமக்கு. மேலும் நான் ரெட்மி நோட் த்ரீ மற்றும் ரெட்மி நோட் ஃபோரோட கேமராவை கம்பேர் பண்ணுறப்ப எக்ஸ்போஷர், ஒயிட் பேலன்ஸ் எல்லாமே வந்து ரெட்மி நோட் த்ரீயோட சிறப்பாக இருக்குது. மேலும் ரெட்மி நோட் ஃபோரோட வீடியோஸ் எடுக்கிறப்ப அதில் லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ் மற்றும் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு தெளிவாகவே தெரியுது. ரெட்மி நோட் ஃபோரோட camera பற்றி ஒரு செப்பரேட்டான வீடியோ போட்டுங்க, அதுக்கான கார்டு இங்கே கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்க. அடுத்தது இந்த ரெட்மி நோட் ஃபோரோட சவுண்ட் இன்புட் மற்றும் அவுட்புட்டை பார்க்கலாம். முதல்ல இந்த ஃபோனோட ஸ்பீக்கர் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து கீழே வந்து சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் அவுட்புட் வந்து ஓரளவு கேட்குற அளவுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் ஃபோனுக்கு வந்து கீழே கொடுத்துருக்க ஸ்பீக்கருக்கு வந்து இந்த சவுண்ட் அவுட்புட் வந்து ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கிறப்பையும் அதோட சவுண்ட் வந்து தேவையான அளவு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. மேலும் நீங்கள் விளாகிங் இந்த மாதிரி பண்ணுறவங்க ஃப்ரண்ட் camera மூலமாக நிறைய வீடியோஸ் எடுப்பீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஃபோன் வந்து மிக சரியானதாக இருக்காது. ஏன்னா இந்த ஃபோனோட ஃப்ரண்ட் camera மூலமாக வந்து வீடியோஸுமே வந்து அவ்வளோ தெளிவாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்து இந்த ஃபோனோட ஹெட்ஃபோன் ஜாக் மூலமாக கேட்குற சவுண்ட் வந்து மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை நான் வந்து ரெட்மி நோட் த்ரீயோட சைட் பை சைடாக கம்பேர் பண்ணுறப்ப ரெட்மி நோட் ஃபோரோட சவுண்ட் வந்து எனக்கு மிக அதிகமாகவும் தெளிவாகவும் இருந்துச்சு. ஆனால் பேஸ்ல வந்து ஒரு வித்தியாசம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது பர்ஃபார்மன்ஸ். ரெட்மி நோட் த்ரீல எனக்கு பிடிச்ச விஷயத்த ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா அது கண்டிப்பாக நான் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ரெட்மி நோட் ஃபோர்லையுமே எனக்கு என்னோட டே டு டே பயன்பாட்டில் எனக்கு எந்த விதமான லேகுமே தெரியல. இந்த ஃபோன்ல வந்து Snapdragon six twenty five processor use பண்ணிக்காங்க. இது வந்து பேசிக்காக வந்து ஒரு ஆக்டோகோர் ப்ராசஸர். இதோட கிராபிக்ஸ்க்காக Adreno five zero six G P U use பண்ணிக்காங்க. என்னால் வந்து பிரத்யேகமான ஒரு கேமிங் ரிவ்யூ வந்து போட முடியல. பட் நான் கேம்ஸ் விளாண்டப்ப எனக்கு எந்த விதமான லேக்ஸ் மற்றும் எதுவுமே தெரியல. மேலும் சொல்லணும் அப்படின்னா ஹானா சிக்ஸ் எக்ஸ்ல நான் பார்த்த லேக் அதெல்லாம் வந்து நான் ரெட்மி நோட் ஃபோர்ல சுத்தமாக பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து இந்த ஃபோனோட ஹீட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தமாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து Snapdragon six twenty five உரிய ஒரு ஃபீச்சர் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ஃபோர்டி நானோமீட்டர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல பண்ணிக்கிறதுனால அந்த சிப்செட் யூஸ் பண்ண எந்த ஃபோன்லையுமே இதுவரை லேகிங் இல்லை. நான் வந்து இந்த ஃபோனோட இரண்டு ஜிபி ரேம் வேரியன்ட் யூஸ் பண்ணேன். ஸோ இந்த ஃபோனோட மெமரி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் யூஸ் பண்ற எந்த ஆப்புமே எனக்கு மெமரியில் இல்லை. நான் சொல்றது வந்து என்னோட சிஸ்டம் ஆப்ஸுக்குமே இது பொருந்தும். என்னோட சிஸ்டம் ஆப்ஸ் கூட என்னோட மெமரியில வந்து இல்லை. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து மியூஐ அப்படின்னு ஒரு ஸ்கின்னோட கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஆப்டிமைஸ் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கின். ஸோ நீங்க ரெட்மி நோட் ஃபோர் வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாவே ஒரு minimum three G B RAM variant வாங்குங்க அப்படிங்கிறதா என்னோட ஒரு கருத்தா இருக்க முடியும். மேலும் ரெட்மி நோட் ஃபோரோட two G B RAM variant மற்றும் ரெட்மி நோட் த்ரீயோட த்ரீ ஜிபி RAM variant ஒரு ஸ்பீட் டெஸ்ட் நான் பண்ணீங்க. ஸோ அந்த வீடியோ நான் காட்டுவேன் இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்து இந்த ஃபோனோட சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பயுமே xiaomi use பண்ற அவங்களோட கஸ்டமைஸ்டு மியூஐ தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் வந்து குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மியூஐ எயிட்டோட வருது. இது வந்து மேஷ்மெலோ அடிப்படையாக கொண்டு வந்தது. நூகட் வந்து கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு தெரியல. அடுத்து மியூஐ அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து ஆப் டிராயர் இருக்காது. ஆனா உங்களுக்கு ஆப் டிராயர் கண்டிப்பா வேணும் அப்படின்னாக்கா நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் கூகுள் now launcher use பண்ணிக்கலாம். அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. மேலும் மியூஐயோட ஆப்டிமைசேஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப் லாக், செகண்ட் ஸ்பேஸ் மற்றும் டூவல் ஆப்ஸ் போன்ற பலவிதமான கஸ்டமைசேஷன்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸ் நமக்காகவே இருக்கு. அடுத்து இந்த போனோட கனெக்டிவிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஃபோன் வந்து four G VoLTE out of the box சப்போர்ட்டோட தான் வரும். நான் இந்த ஃபோனை வந்து என்னோட ஏர்டெல் ஃபோர் ஜி மற்றும் ரிலையன்ஸ் ஜியோ சிம்களோட யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து அதில் இன்டர்நெட், கால் கனெக்டிவிட்டி எந்த பிரச்சனையுமே இல்லை. மேலும் பின்னாடி கொடுத்திருக்கிற பிளாஸ்டிக்னால சிக்னல்ஸ் வந்து நல்லாவே கிடைக்குது நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே. மேலும் இந்த ஃபோனோட ஒய்ஃபை அப்படின்னு பார்த்தோம்னா இது both two point four gigahertz மற்றும் ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸ் பேண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுலேயும் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அடுத்து இந்த ஃபோனோட பேட்டரி அப்படின்னு பார்த்தோம்னா ரெட்மி நோட் த்ரீயோட பேட்டரி லைஃபோட இவங்க ஒரு சிறப்பான பேட்டரி கொண்டு ஒரு ஃபோன் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க காட்டியிருக்காங்க. இதுல பேட்டரி வந்து வெறும் நாலாயிரத்தி நூறு எம்ஏஹெச் தான் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பவர் எஃபிஷியன்டான Snapdragon six twenty five processor use பண்ணிக்கிறனால இதோட பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் வந்து ரெட்மி நோட் த்ரீயோட சிறப்பாக இருக்கு. என்னோட தினசரி பயன்பாட்டில் வந்து நான் நார்மலாக யூஸ் பண்றப்போ ஒன்றரை நாளும் ரொம்ப ஹெவியாக யூஸ் பண்றேன். எனக்கு ஒரு நாளும் வந்து ஃபுல் சார்ஜ்ல வந்து எனக்கு தாராளமாக பத்துச்சு. ஆனால் இந்த ஃபோன்லேயே அவங்க வந்து குவிக் சார்ஜ் அந்த ஃபீச்சர் கொடுக்கவே இல்லை. ஸோ முழுவதும் சார்ஜ் ஆகுது ரொம்ப நேரம் ஆகுது. நான் வந்து என்னோட ஃபோன் வந்து அஞ்சு பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட் வரை சார்ஜ் பண்றப்ப எனக்கு வந்து ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு. ஸோ நீங்க ஃபுல்லாக சார்ஜ் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை ஒட்டி ஆகலாம். ஸோ இந்த ஃபோனோட சார்ஜிங் டைம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா பெஸ்ட் பேட்டரி பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாகவே ரெட்மி நோட் ஃபோர் வாங்கலாம். ஆனால் உங்களுக்கு camera தான் அதிகப்படியான முக்கியத்துவம் அப்படின்னா ரெட்மி நோட் ஃபோரோட சிறந்த ஆப்ஷன்ஸ் இந்த பட்ஜெட்ல இருக்கு. மேலும் நீங்க ரெட்மி நோட் ஃபோர் வாங்குறதா இருந்தால் நான் முன்பே சொல்லியிருக்க மாதிரி டூ ஜிபி RAM வேரியன்ட் வந்து கண்டிப்பாகவே வாங்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்க வாங்குறதா இருந்தால் மினிமம் த்ரீ இல்லைன்னா ஃபோர் ஜிபி RAM வேரியன்ட் வாங்குங்க. மேலும் நீங்க ரெட்மி நோட் ஃபோர் வாங்குறதா இருந்தால் அது வாங்குறதுக்கான டேரக்ட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்தேன். ஸோ நீங்க அதை யூஸ் பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ பிடித்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் நம்ம சேனலோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் எதில் இருந்தீங்க அப்படின்னா உடனடி தகவல்களை பெறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் மறந்துடாம techsatire tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.